Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ஸ்பைசியான மசால் வடை பார்க்க போகிறோம். இந்த டேஸ்டியான மசால் வடைக்கு நூறு கிராம் கடலப்பருப்பு எடுத்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ ஊறின கடலப்பருப்பை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், நாலு பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி கொஞ்சம், ஒரு ஸ்பூன் கிட்ட பெருஞ்சீரகம், தேவையான உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் நொர நொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்ச மாவை நானும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம மாவு உருட்டி எடுத்துக்கலாம் வடை போடுறதுக்கு. எல்லாம் எல்லா மாவையும் நம்ம இது மாதிரி உருண்டையாக உருட்டிட்டா ஈஸியாக இருக்கும் நமக்கு வடை செய்கிறதுக்கு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ உள்ளங்கையில் அந்த மாவை வச்சு ரொம்ப ப்ரெஸ் பண்ணாமல் லைட்டாக ஒரு அமுக்கு அமுக்கி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு வடையாக சேர்த்து நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப அமுக்கக்கூடாது, லைட்டாக அமுக்கி எண்ணெயில் சேர்த்துக்கணும். அப்போ தான் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நமக்கு கிடைக்கும். வடை அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த வடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா வடையும் சேர்த்தாச்சு. நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு ஒரு வடையாக திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவந்து வரணும். பொன்னிறமாக வந்த உடனே நம்ம எடுத்துடலாம் வடையை. இப்போ நல்லா செவந்துடுது. நான் இப்போ வடையை எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசால் வடை ரெடி ஆகிடுது சூப்பராக. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.